Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஏ.வி.எம் தயாரித்து மோசமாக ஓடிய பதினோரு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தோல்வி படம் என்பது நூறு நாள் ஓடாத படங்களை சொல்கிறோம். ஆனால் சரியாக ஓடாத படங்கள் என்பது வேறு. மிகவும் குறைவான நாட்கள் ஓடிய படங்களைத்தான் சொல்லலாம். அப்படிப்பட்ட படங்களைத்தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏ.வி.எம் தயாரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு மேல் வெளிவந்த படங்களில் சரியாக ஓடாத படங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் திலகம் பிரேம் நசீர் எம் என் ராஜம் நடித்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அம்மா பிரதாப் சரிதா நடித்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அன்புள்ள அப்பா சிவாஜி கணேசன் நதியா நடித்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வசந்தி மோகன் மாதுரி நடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சொந்தக்காரன் அர்ஜுன் நிரோஷா நடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தியாகு ரகுவரன் ரேகா நடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பாட்டொன்று கேட்டேன் ரஹ்மான் சித்தாரா நடித்தது. இரண்டாயிரத்தி மூன்றில் அன்பே அன்பே ஷியாம் சர்மிளி நடித்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஆ ஆ இ இ நவ்தீவ் மோனிகா நடித்தது. இரண்டாயிரத்து பதினொன்றில் முதல் இடம் விதார்த் கவிதா நாயர் நடித்தது. இரண்டாயிரத்து பதினான்கில் இதுவும் கடந்து போகும் சிவாஜி தேவ் அனுஷா வர்மா நடித்த படம். இந்த பதினோரு படங்களும் ஏ.வி.எம் நிறுவனம் தயாரித்து சரியாக ஓடாத படங்களாகும். அதாவது சராசரிக்கும் குறைவான நாட்களே ஓடிய படங்களாகும். இரண்டாயிரத்து பதினான்கில் இதுவும் கடந்து போகும் என்ற படத்திற்கு பிறகு ஏ.வி.எம் நிறுவனம் படம் தயாரிப்பதையே நிறுத்திவிட்டது. காரணம், படங்கள் முன்பு போல் சரியாக ஓடாததே ஆகும். சரிவஸ், இந்த கடலுத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கடலில் சந்திக்கிறேன். நன்றி.